வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் நான் இந்த நிகழ்ச்சியிலே திருக்குறள் பற்றிய செய்திகளையே உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். திருக்குறள் என்பது தமிழக சூழலிலே எவ்வளவு தூரம் அரசியல் மயப்படுத்தப்பட்டு அது மிகச்சிறந்த ஒரு நூலாக தமிழ் சமூக வரலாற்றிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்ற ஒரு கருத்து நிலையை நான் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதாவது திருக்குறள் என்கிற அந்த நூல் அதனுடைய பாடுபொருளை தாண்டி அது தமிழ் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நூலாக அது திருநிலைப்படுத்தப்பட்ட ஒரு வரலாற்றையே நான் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். திருக்குறள் அதனுடைய பாடுபொருள், அது சம்பந்தமான சமய சார்பு நிலை என்பன எல்லாம் ஒரு புறம் இருக்க, திருக்குறள் என்பது தமிழகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நூல் என்ற கருத்து நிலை எப்போது தமிழ் சமூகத்தில் உருவானது என்றால், திராவிட இயக்கங்களினுடைய வரவுடன் அது ஆரம்பமானது. சமநீதி கட்சி, அதிலிருந்து தொடர்ந்து வருகின்ற திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் என்று திராவிடம் என்கின்ற கருத்து நிலையுடன் தொடர்புபட்டதாக தமிழ் சமூகத்தில் நீண்ட காலமாக ஒரு கருத்து நிலை உருவாகி கொண்டு வருகிறது. அது மொழி சார்ந்தும் பண்பாடு சார்ந்தும் இன்னும் பல்வேறு விதமான இலக்கிய சிறப்புகள் சார்ந்தும் திராவிடம் என்ற ஒரு கட்டமைப்பை கட்டமைத்து கொண்டு வந்தது. அப்போ இந்த திராவிட கருத்தியலுக்கு மிக முக்கியமான ஒரு ஆதார சுருதியாக ஒரு கொள்கை பிடிப்புடன் அதை முன்னிறுத்துவதற்கு உதாரணமாக திகழ்ந்தது திருக்குறள் என்று சொல்லலாம். அதாவது திராவிட இயக்கம் அல்லது சமநீதி கட்சியினுடைய முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த சனாதன தர்ம எதிர்ப்பு, மற்ற வர்ணாசிரம தர்ம கோட்பாடுகளின் எதிர்ப்பு, ஜாதிய கட்டுமானங்களின் எதிர்ப்பு என்ற ஒரு கருத்து நிலையில்தான் அது இயங்கி வந்தது. ஆகவே அவ்வாறான இயக்கங்களுக்கான ஒரு சட்ட நூலாக, ஒரு வரையறை நூலாக திருக்குறளை அவர்கள் கருதி கொண்டார்கள். ஏனென்றால் அதாவது இந்திய பண்பாட்டு சூழலிலே அது இந்திய வரலாறுகளும் இந்திய பண்பாட்டு சூழலும் இந்திய அரசியலமைப்பு சூழல் முதலானவையெல்லாம் தர்மசாஸ்திரங்களையும் வேதங்களையும் மனுநீதி கருத்துக்களையும் தான் அது தன்னுக்குள்ளே கொண்டிருந்தன. அப்போ அது ஜாதியம் சார்ந்த கருத்து நிலை, வர்ண கோட்பாடு சார்ந்த கருத்து நிலை என்று பல்வேறு விதமான கருத்து நிலைகளில் கட்டமைக்கப்பட, அதற்கு புறம்பாக ஒரு எதிர்நிலை கருத்தாக ஜாதியங்கள் முதலானவற்றை எல்லாம் தகர்த்தறிந்து பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொக்கும் செய்தொழில் வேற்றுமையால் என்று சொல்லுகின்ற குறள் மிக முக்கியமான ஒரு கருத்து நிலையாக முன்வைக்கப்பட்டு திராவிட இயக்கத்தினர் அந்த கருத்து நிலையை அடிப்படையாக வைத்து கொண்டு திருக்குறளிலே காணப்படுகின்ற இன்னும் பல்வேறு விதமான சமூக சீர்திருத்த கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு இயங்கினர். ஆகவே திராவிட இயக்கத்தினுடைய முக்கியமான ஒரு பிரச்சார நூலாக திருக்குறள் இருந்தது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். இதில் இன்னும் ரெண்டு விஷயங்களை பேச வேண்டும். ஒன்று, இந்த திருவள்ளுவருடைய காலம் பற்றிய ஒரு கருத்து நிலை. அந்த கருத்து நிலையில திருவள்ளுவர் ஆண்டு என்று சொல்லப்படுகிற ஒரு கருத்து நிலை தமிழகத்தில் இன்று வரையில நிலவி வருகிறது. அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முதல் 31 ஆண்டுகளுக்கு முதல் கிறிஸ்து வள்ளுவர் பிறந்தார் என்று கூறி, அப்போ வள்ளுவருடைய ஆண்டு, பிறப்பு ஆண்டு கிறிஸ்து ஆப்தத்துக்கு 31 ஆண்டுகளுக்கு முந்தியது என்ற ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. இது எப்போது எடுக்கப்பட்டது என்று சொல்லி சொன்னால் 1921 பச்சையப்பன் கல்லூரியில், சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் கூடிய தமிழ் அறிஞர்கள் மறைமலை அடிகள், கியாபி விஸ்வநாதம் முதலான பெரிய தமிழ் அறிஞர்கள் ஒன்று கூடி இந்த தீர்மானத்தை எடுத்தார்கள். அதாவது திருவள்ளுவர் ஆண்டு என்பது கிமு 31 ஆரம்பமாக வேண்டும் என்று அந்த கருத்து நிலையை அவர்கள் முன்மொழிந்தார்கள். ஆகவே திருவள்ளுவர் ஆண்டு என்றுதான் நாங்கள் நம்முடைய கலண்டர் முதலானவற்றிலே குறிப்பிட வேண்டும் என்ற ஒரு கருத்து நிலையை முன்வைத்தார்கள். உதாரணமாக எங்களுடைய பண்டைய ஆவணங்களில் எல்லாம் இந்த ஆண்டு வரலாறுகள் குறிப்பிடுவது ஒரு மரபாக இருக்கிறது. அதாவது கலியாண்டு என்று சொல்லுவார்கள், சகாப்தம் என்று சொல்லுவார்கள், மற்றும் மலையாள தேசத்திலே கொல்லம் ஆண்டு என்று சொல்லுவார்கள். அரசர்களுடைய ஆட்சி ஆண்டு காலத்திலே ஆட்சி ஆண்டு என்கின்ற ஒரு கருத்து நிலையை சொல்வார்கள். அதை அடிப்படையாக வைத்து கொண்டு நாங்கள் இந்த ஆண்டு கணக்கை கணிப்பிடுவோம். பிற்பாடு எங்களுக்கு இந்த பஞ்சாங்க ஆண்டு காலம் வந்து சேர்ந்தது. அதைத்தான் நாங்கள் இப்பொழுது பின்பற்றுகிறோம். ஆகவே கொல்லம் ஆண்டு, சகாப்தம், கலியாண்டு என்று இந்த ஆண்டு கணக்குகள் எல்லாம் வருகின்றன. அந்த ஆண்டு கணக்கு முறைமையின் அடிப்படையிலே திருவள்ளுவர் ஆண்டு இடம்பெற வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து நிலையின் அடிப்படையிலே தான் மறைமலை அடிகள் முதலானவர்கள் சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே கூடி இந்த கருத்து நிலையை முன்னெடுத்தார்கள். அதன் தொடர் வளர்ச்சியாக அது சிறப்பாக பின்பற்றப்படவில்லை என்று ஒரு கருத்து நிலையை மறைமலை அடிகள் முன்வைத்து அவர் பிறகு என்ன செய்கிறார் என்று சொன்னால் தனியே ஒரு திருக்குறள் கழகம் ஒன்றை ஆரம்பிக்கிறார். திருக்குறள் கழகம் ஒன்றை ஆரம்பித்து அதை தீவிரமாக முன்னெடுக்கிறார். முன்னெடுத்ததன் பிற்பாடு இந்த கருத்து நிலை அநேகரால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பிற்பாடு 1970களிலே கலைஞர் மூனா கருணாநிதி அவர்கள் தமிழக முதலமைச்சராக வருகிற ஒரு சூழலிலே அது அங்கீகாரம் பெற்ற, சட்ட அங்கீகாரம் பெற்ற ஆட்சி ஆண்டாக மாற்றமுற்றதை அவதானிக்கலாம். இது ஒரு செய்தி. திருவள்ளுவர் ஆண்டை தமிழ் ஆண்டாக கொண்டாடுகிற ஒரு மரபு ஒன்றை உருவாக்கின ஒரு செய்தியை முதலாவது நாங்கள் பார்க்கிறோம். இது ஒன்று. இரண்டாவது, இந்த திருக்குறளை பரப்புதல் என்கின்ற முறைமை. எவ்வாறு திருக்குறளை பரப்புதல் என்றால், தமிழகத்திலே குறிப்பாக சென்னை மாநகரத்திலே ஓடுகின்ற அரசு பேருந்துகளில் எல்லாம் திருக்குறள் எழுதப்பட்டிருக்கும். அந்த திருக்குறள் நிச்சயமாக எல்லா பேருந்துகளிலும் அந்த திருக்குறள் எழுதப்பட்டிருக்கும். ஆகவே அந்த திருக்குறளை சாதாரணமான மக்கள் மட்டத்திலே கொண்டு செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் திருக்குறள் இவ்வாறு பரப்புகை செய்யப்பட்ட ஒரு முறைமையையும் பார்க்கிறோம். இது இன்னும். அடுத்ததாக மிக முக்கியமான விடயமாக பேசப்படுவது வள்ளுவர் கோட்டம் என்பது. கலைஞர் மூனா கருணாநிதி அவர்கள் தன்னுடைய ஆட்சி ஆண்டு காலத்திலே நுங்கம்பாக்கத்திலே வள்ளுவர் கோட்டம் என்கின்ற ஒரு திருவள்ளுவர் கோயிலை உருவாக்குகிறார். ஒரு நிழல் குடை வடிவத்திலே, தேர் வடிவத்திலே அமைந்த அந்த வள்ளுவர் கோட்டம். கோட்டம் என்பது கோஷ்டம் என்கின்ற வடமொழி சொல்லினுடைய தெரிவு. கோஷ்டம் என்றால் கோவில் என்றும் சொல்லப்படும். ஆகவே வள்ளுவர் கோட்டம் என்கின்ற ஒரு கருத்து நிலையை முன்னிறுத்தி அது தேர் வடிவிலே ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு அந்த தேரினுடைய நடுப்பு இடத்திலே திருவள்ளுவர் சிலை இருந்த கோலத்திலே இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அதனுடைய கீழ்த்தளங்களிலே திருக்குறள் 1330 குறளும் எழுதப்பட்டிருக்கிறது. சலவை கற்கள்னால் எழுதப்பட்டிருக்கிறது. வெண்மை சலவை கற்கள், கருமை சலவை கற்கள், செம்மை சலவை கற்கள் என்ற மூன்று வகையான சலவை கற்களிலே அது எழுதப்பட்டிருப்பதை அவதானிக்க முடிகிறது. வெண்மை நிறம் உடையது அறத்துப்பால், கருமை நிறம் உடையது பொருட்பால், செம்மை நிறம் உடையது காமத்துப்பால் என்ற இந்த மூன்று வகையாக அந்த அமைப்பு இருக்கிறது. அப்போ வள்ளுவர் கோட்டம் உருவான போது அது ஒரு சுற்றுலாத்தலமாக வளர்ச்சி பெற்றது. அதாவது தமிழகத்தினுடைய சுற்றுலாத்தலமாக வள்ளுவர் கோட்டம் நிலை பெற்றது. இன்றும் அளவுக்கு அதிகமான சுற்றுலா பயணிகளும் தமிழகத்தை சேர்ந்த மாணவர்களும் இந்த வள்ளுவர் கோட்டத்தை வந்து தரிசிப்பதை பார்க்கிறோம். ஆகவே இந்த வள்ளுவரை பிரசித்தப்படுத்துவது என்பதும், வள்ளுவரை தமிழக சூழலிலே ஒரு தெய்வ நிலையிலே கொண்டு வருவது என்பதும் இந்த திராவிடர் கழகத்தினுடைய முக்கியமான கருத்து நிலையாக இருந்ததனால இந்த வள்ளுவர் கோட்டம் என்பது அவனுடைய கொடுமுடியாக இருந்தது என்று அறிஞர் கூறுவார்கள். என்றும் அந்த வள்ளுவர் கோட்டம் மிகுந்த சிறப்பு மிக்க ஒரு கலாநிலையமாகவும், வள்ளுவரை தெய்வமாக மதிக்கப்படுகிற ஒரு நிலையமாகவும், திருக்குறளை பரப்புகின்ற ஒரு நிலையமாகவும் அந்த வள்ளுவர் கோட்டம் சென்னை மாநகரிலே அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இது மாத்திரமன்று, இன்னொரு முக்கியமான விஷயத்தை இந்த இடத்தில் குறிப்பிட வேண்டும். அதாவது தமிழகத்தில் நீதிமன்றங்களில் சாட்சிக்கு போபவர்கள் அல்லது போனால் நீதிமன்ற நடவடிக்கைகளிலே சத்தியப்பிரமாணம் செய்கின்ற ஒரு சூழலில் பைபிளுக்கு பதிலாக திருக்குறளை முன்னிறுத்தி திருக்குறளின் மேல் கை வைத்து சத்தியம் செய்து அந்த வழக்கை தொடர்கிற ஒரு நிலைமையையும் நாங்கள் பார்க்கிறோம். இதை விட இன்னமும் முக்கியமான செய்தி ஒன்று உண்டு. அது சீர்திருத்த திருமணங்கள் என்று சொல்லப்படுகின்ற முறைமை. அதாவது எங்களுக்கு திருமண நடைமுறைகள் பல்வேறு விதமான முறைமையிலே இருக்கின்றன. முதுபார்ப்பான் வழிகாட்ட திருமணம் நடந்து அம்மை மிதித்து அருந்ததி காட்டி இவ்வாறான எல்லா விதமான நிகழ்ச்சிகளும் திருமண நடவடிக்கைகளிலே இயல்பு இருப்பது ஒரு இந்து பண்பாட்டு மரபின் அடிப்படையாக சொல்லப்படுகிற விடயங்கள். ஆனால் அவற்றுக்கு புறம்பாக திருவள்ளுவருடைய திருக்குறளை முன்னிறுத்தி திருமணங்கள் நடைபெறுவதை சீர்திருத்த திருமணங்கள் என்று குறிப்பிட்டு கொண்டார்கள்.
அந்த வகையிலே தமிழகத்திலே பல இடங்களிலே மாமுது பாப்பான் மறவழிகாட்டு திருமணங்கள் நடைபெறாது சாதாரணமான திருக்குறளை முன்னிறுத்தி அதன் அடியாக சீர்திருத்த திருமணங்கள் நடைபெற்றதை அவதானிக்க முடிகிறது. அதாவது இந்த திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள், அது மாத்திரமில்லை, இன்னமும் தமிழகத்திலே குறிப்பாக வன்னியர் சமூகம் என்று சொல்லப்படுகின்ற சமூகம் சார்ந்தவர்கள், இன்னும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் பலர் இந்த சீர்திருத்த திருமணங்களையே அவர்கள் விரும்புகிறார்கள். சீர்திருத்த திருமணங்களே நடைபெறுகின்றன. அப்போ இந்த சீர்திருத்த திருமணத்தில் நடைபெறுவது என்னவென்றால், அங்கே மணமகனும் மணமகளும் திருக்குறளை சாட்சியாக வைத்து கொண்டுதான் மாலை மாற்றுகிறார்கள். திருக்குறளை சாட்சியாக வைத்து கொண்டு அவர்கள் மாலை மாற்றி அந்த திருக்குறளிலே காணப்படுகின்ற இல்லறவியல் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியை அடிப்படையாக வைத்து கொண்டு அவர்களுக்கு வியாக்கியானங்கள் நடந்து அங்கே அவர்கள் மாலை மாற்றிக்கொண்டு தம்பதிகளாக மாறுகிறார்கள். எந்த விதமான ஆசார அனுஷ்டானங்கள், சடங்கு முறைகள் எவையும் இல்லாமல் அவை நடைபெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே திருக்குறள் என்பது எவ்வளவு தூரத்துக்கு தமிழ் சமூகத்திலே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சமூக நடவடிக்கைகளுக்கான ஒரு ஒரு ஆதார சுருதியாக இருந்திருக்கிறது என்பது இதன் ஊடாக எங்களால் சொல்ல முடியும். இதனுடைய கொடுமுடியாக என்ன ஒரு விடயத்தை சொல்ல முடியும். அது கன்னியாகுமரியிலே திருவள்ளுவருக்கான சிலை அமைத்தது என்பதை சொல்ல முடியும். இதன் தொடர் வளர்ச்சியாகத்தான் சொல்ல முடியும். ஏனென்றால் திராவிட இயக்கங்கள் தான் இந்த நடவடிக்கைகளை அளவுக்கு அதிகமாக மேற்கொண்டன என்பதனால் இதை குறிப்பிட வேண்டியிருக்கின்றது. இப்போ கன்னியாகுமரியிலே கலைஞர் மூனா கருணாநிதி அவர்கள் திருவள்ளுவருக்கு ஒரு நின்ற கோலத்திலே ஒரு சிலையை அமைக்க வேண்டும் என்று விரும்பிக் கொண்டார். அது கன்னியாகுமரியிலே அந்த இடம் தெரிவு செய்யப்பட்டது. மிக முக்கியமான இடம் எதுவென்றால் அந்த கன்னியாகுமரியில் கடற்கரையிலே கடல் நடுவிலே அங்கே விவேகானந்தர் பாறை இருக்கிறது. விவேகானந்தர் அங்கே அந்த இடத்திலே தியானம் செய்த இடம் என்று விவேகானந்தருடைய நினைவு மண்டபமும் விவேகானந்தர் பாறையும் இருக்கிறது. அதற்கு பக்கத்திலே நின்ற கோலத்திலே 133 அதிகாரங்களையும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு 133 அடியிலே அந்த உயரத்திலே தட்பவெட்ப நிலைகளையும் கடற்கரை அந்த சார்ந்த காலநிலை அம்சங்களையும் தாங்கிக் கொள்வதற்கான அல்லது போனால் சுனாமி பேரலை முதலான இயற்கை அனர்த்தங்களையும் தாங்கிக் கொள்வதற்கான தகுதி படைத்த ஒரு பெரும் உருவச்சிலை ஒன்றை கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய காலத்திலே உருவாக்கப்பட்டது. அதை உருவாக்கியவர் யாரென்றால் தமிழகத்திலே மிக பிரபலமான ஸ்தபதியாக விளங்கிய கணபதி ஸ்தபதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிற்பாசாரியார், மிக முக்கியமானவராக கருதப்படுகின்ற ஒரு சிற்பாசாரி கணபதி ஸ்தபதியார். அந்த கணபதி ஸ்தபதியாருடைய அந்த மேற்பார்வையின் கீழ்தான் அந்த கன்னியாகுமரியிலே 133 அடி உயரத்திலே ஐயன் திருவள்ளுவனுடைய சிலை உருவாக்கப்பட்டது. ஆகவே திருவள்ளுவருக்கு ஐயன் என்கின்ற பெயரையும் அளித்தது இந்த திராவிடர் கழகம்தான். ஐயன் என்று சொல்லி அவன் தமிழ் சமூகத்தினுடைய கடவுளாகவும் தமிழ் சமூகத்தினுடைய தலைவனாகவும் தமிழ் சமூகத்தை கட்டுப்படுத்தின அல்லது தமிழ் சமூகத்தினுடைய நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்தின ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாகவும் அவர் இயங்கியிருக்கிறார் என்கின்ற ஒரு கருத்து நிலையின் அடிப்படையிலே இந்த திருவள்ளுவர் சிலை இங்கே செம்மாந்து நிற்கிறது. ஆகவே அண்மை காலத்திலே உங்கள் எல்லோருக்கும் தெரிய வந்திருக்கும், தமிழக அரசு ஒரு முறை செம்மொழி மாநாட்டை நடாத்தியது. செம்மொழி மாநாட்டை நடாத்திய போது அந்த செம்மொழி மாநாட்டுக்கான ஒரு பாடல் உருவாக்கப்பட்டது. கலைஞர் கருணாநிதி தான் அந்த பாடலை உருவாக்கினார். அந்த உருவாக்கப்பட்டு தமிழகத்திலே வாழுகின்ற மிகச்சிறந்த பாடல்களை கொண்டு அந்த பாடல் உருவாக்கப்பட்டது. செம்மொழியான தமிழ் மொழியாம் என்கின்ற அந்த ஆரம்ப அடியை கொண்ட அந்த பாடல், அந்த பாடலிலே முதலாவது வருகிற வார்த்தை பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புக்கும் செய்தொழில் வேற்றுமையால் என்று சொல்லுகின்ற அந்த அடிதான் முதலில் வரும். இவ்வாறு பல தளங்களிலே திருக்குறளை முன்னிறுத்தி அரசியல் மயப்படுத்தப்பட்டு தமிழ் மயப்படுத்தப்பட்டு திருவள்ளுவர் என்பது தமிழகத்தினுடைய ஒரு சொத்து ஐயன் என்கின்ற ஒரு கருத்து நிலை உருவாக்கி திருவள்ளுவர் இன்று வரை தமிழக சூழலிலே மிக உன்னதமான இடத்தை வகிக்கின்றார் என்பது சாதாரணமான வார்த்தை அல்ல. நன்றி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.